அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலை. Welcome back to Tamil Islamic guide. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic guide. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹத்தால நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்க்காக ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹத்தால இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழியை வச்சுருக்கலாம். இந்த Lailathul kathr இரவில் நம்மளுடைய துவாக்களை நமக்கு கபூலாக்கக்கூடிய இன்றைய பிறை நமக்கு 27. சுப்ஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த பிறை 27 அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய துவாக்களை நிமிடத்தில் கபூலாக்கக்கூடிய, இன்னும் நம்மளுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் நமக்கு கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ர்களை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ் புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். ரமலானுடைய மாதத்தில் இந்த பரக்கத்தான ஒரு சிறந்த ஒரு Lailathul kathr இரவான இந்த பிறை 27 இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய பிறை 27 நமக்கு Dua கபூலாகக்கூடிய ஒரு இரவாக இருக்குது. இந்த திக்கர்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேட்கும்போது அல்லாஹ் அந்த கைகளை வெறும் கையாக அனுப்ப மாட்டான், மாறாக நமக்கு கைகளை நிரப்பமாக்கி கொடுக்குறான். இன்னும் சொல்ல போனால் நமக்கு நம்மளுடைய துவாக்கள் கபூலாகுவதோடு நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீரை அல்லாஹத்தில் போக்குறான் மாஷா அல்லாஹ். இந்த பிற 27 அதாவது இன்றைய மகரிபை நீங்கள் தொழுததுலேருந்து என்னென்ன அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நிறைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய தேவைகளை என்கிட்ட ஷேர் பண்ணி Dua செய்ய சொல்கிறீங்க. நிச்சயம் எனக்கு நான் எப்படி Dua செய்வேனோ அதே போல் தான் என்னுடைய துவாவில் உங்களையும் நான் செய்திருக்கேன். அதனால் கவலையப்படாதீங்க. அல்லாஹத்தில் மிக வேகத்தில் நமக்கு உதவி செய்வான். இன்னும் அவனுடைய உதவியை அல்லாஹத்தில் நமக்கு தேவை அறிஞ்சு நமக்கு நம்மளுடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தருவான். இன்னும் நம்மளுடைய கஷ்டங்கள், கண்ணீரையும் ரொம்ப வேகத்தில் அல்லாஹத்தில் நமக்கு துடைப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹிடத்தில் இந்த திக்ருகளை கொண்டு நீங்கள் நெருங்குங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவின் மூலமே பல சகோதர சகோதரிகள் பலனடைஞ்சிருக்காங்க. நீங்களே கமெண்ட்டை செக் பண்ணால் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், அவங்க அல்லாஹ் மேலே உறுதியான ஈமானோடு நம்பிக்கையோடு அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு உறுதியோடு ஓதுறதுனால தான் அல்லாஹத்தாலா அவங்களுடைய துவாக்களை கபூலாக்குறான். இதுலேருந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய அமல்கள் சின்னதாக பெருசாக அப்படிங்கிறத அல்லாஹத்தாலா பார்க்கல, மாறா அல்லாஹத்தாலா நம்மளுடைய உள்ளத்தையும் உறுதியான ஈமானையும் தான் பார்க்குறான் அப்படிங்கிறத நம்ம மனசில் நீயத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் நமக்கு எந்த நோக்கம் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறணுமோ அந்த நோக்கத்தை நியத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யும்போது அல்லாஹ் அந்த நோக்கத்தை நமக்கு கபூலாக்குறான். இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ் நமக்கு நடத்தி தரான். கோடி கோடியாக செலவழித்தாலும் கிடைக்காத நன்மைகளை அல்லாஹ் கொஞ்சம் கூட செலவே இல்லாமல் நமக்கு வாரி வழங்குறான். கிட்டத்தட்ட 83 ஆண்டுகள் வணங்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். வாய்ப்பை தவற விடாதீங்க, இழந்துடாதீங்க இந்த ஒரு வாய்ப்பை இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானை நம்ம அடைய செஞ்சு இன்னும் இந்த ரமலானுடைய கடைசி பகுதியை இப்போ நமக்கு வெகுமதியாக நியமத்தாக பெரிய பாக்கியமாக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கான். அதுவும் இந்த ரமலானுடைய பிறை 27 Lailathul kathr இரவு அப்படிங்கிறது நமக்கு சாதாரண இரவு இல்லை. 1000 மாதங்களை விட ஒரு சிறந்த இரவு இந்த ரமலான் மாதத்தினுடைய பிறை 27 இரவு. மாஷா அல்லாஹ். அரசன்லேருந்து ஆண்டி வரையும், செல்வந்தர்கள்லேருந்து ஏழைகள் வரையும் இப்படி எல்லாரும் சமமாக நன்மைகளை பெற்றுக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் நினைவில் வச்சு நமக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த இரவில் நமக்கு கண்டிப்பாக நம்ம அமல்களை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கணும் அப்படின்னா நிச்சயம் அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களை கபூலாக்குவான். ஏன்னா இந்த இரவு ஒரு Lailathul kathr இரவாக இருக்குமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் நீங்கள் அதிக அதிகமான அமல்களை செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் அதிகமாக Dua செய்யுங்க. ஏன்னா இந்த கடைசி இரவில் அல்லாஹால இந்த Lailathul kathr இரவில் சூரியன் உதயமாகும் முன்பு வரை உங்களுடைய துவாக்களை அல்லாஹால கேட்டுக்கொண்டே இருப்பான். இன்னும் உங்களுடைய துவாக்களை அல்லாஹால கபூலாக்கி கொண்டே இருப்பான். அதனால நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை ரொம்ப ரொம்ப உருக்கமாக கண்ணீரோட சஜ்தாவில் இருந்து கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப பாக்கியம் நிறைந்த ஒரு இரவு தான் இந்த இரவு. இந்த இரவில் யாரும் தூங்கிடாதீங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய அமல்களை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு சிறந்த இரவு 27ஆம் இரவு தான் Lailathul kathr இரவா அப்படிங்கிறது நம்மள நிறைய பேர் கேள்வி கேட்போம். பல மகான்மார்கள் ஆலிம்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த பிறைய ஒரு சில சரியான காரணங்களோடு இந்த ஒரு விஷயத்தை நமக்கு குறிப்பிடுறாங்க பல கிதாபுகளில். ஆனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 5 இரவுகள்லையுமே தேடுங்க. ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களில் இருக்கக்கூடிய ஒற்றைப்படையான 5 இரவுகள்லையுமே நீங்கள் Lailathul kathr இரவை தேடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10லையுமே நம்ம ஒவ்வொரு ஒற்றைப்படையிலையுமே நமக்கு பலம் வாய்ந்த அமல்களை நான் தினமும் உங்களுக்கு போட்டு கொண்டு வரேன். இதன் மூலம் நிறைய பேர் பலனும் அடைஞ்சிருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒற்றைப்படை இரவான இந்த இரவில் அல்லாஹ் தஆலாவிடத்தில் நம்ம அதிக அதிகமான அமல்கள் செய்யணும். நம்ம விதியில் நம்மளுடைய தக்தீரில் அல்லாஹ் ஏதாவது ஒரு கெட்டதாக இருந்துச்சு அப்படின்னா அதை நன்மையாக ஆக்கக்கூடிய, நம்மளுடைய விதியை நல்ல விதியாக மாற்றக்கூடிய ஒரு இரவாகவும் இந்த இரவு இருக்குது. அதனால் அமல்களின் மேல் ஆர்வம் இருக்கணும். படைச்ச ரப்பிடம் அதிகமாக நெருங்கணும். இந்த இரவில் அதிகமாக அல்லாஹ் தஆலாவை நினைவு கூறுங்க. அல்லாஹ்வை கூப்பிடுங்க, அவன்கிட்ட பேசுங்க, தேவைகளை கேளுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் கண்ணீரோட அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க. அல்லாஹ் மென்மேலும் கிருபையாளன், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன். நமக்கு வேண்டியதை கொடுத்தே தீர்வான். நம்மளுடைய பிரச்சனைகளை நீக்கி நமக்கு சந்தோஷத்தை தருவான்.
அதுவும் இரட்டிப்பான சந்தோஷத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே நசீபாக்குவான் இன்ஷா அல்லாஹ். பொறுப்பை ஒப்படைங்க, நம்பிக்கையை இழக்கவே இழக்காதீங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே முஹ்மீன்கள். நம்பிக்கையை இழக்கிறது அப்படிங்கிறது நம்மள்கிட்ட இருக்கவே கூடாது. அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நல்லா நீங்கள் காதில் வாங்கிக்கோங்க. நம்மள நிறைய பேர் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள், கவலைகள், ஒரு சில துன்பங்களை நம்ம நினச்சி நம்பிக்கையை இழக்கிறோம். அந்த மாதிரி நம்ம நம்பிக்கையை இழக்கவே கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாள் ஃபுல்லாக நோன்பு வைக்கிறோம். ஆனால் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம ஒரு 5 நிமிஷம் தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். இன்னும் அந்த ஒரு 10 நிமிடம் 15 நிமிடத்திலே நம்மளுடைய வயிறு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு திருப்தி அல்லாஹ் தஆலா கொடுப்பான். எதனால அந்த திருப்தி? நம்ம காத்திருந்த அந்த பொறுமைக்கான நற்கூலி அது அப்படின்னு நம்ம இதை ஒரு உதாரணமாக எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், கவலைகளாக இருக்கட்டும், அதை நம்ம பொறுமையோடு சகிச்சு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சு நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம நகர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம திருப்தி அடையும் அளவுக்கு இரட்டிப்பான சந்தோஷத்தை நமக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தினுடைய பரக்கத்தை கொண்டு சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. அல்லாஹ் நமக்கு நல்ல வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு நாளில் நம்ம நாள் முழுவதும் நோன்பில் இருக்கோம், வயிறு பசியோடு இருப்போம், இன்னும் நிறைய பொறுமையோடு இருப்போம். அல்லாஹத்தில் அந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த ஒரு காமன் நேரம் நமக்கு வந்து அந்த திருப்தியை அளிச்சிருவான். அந்த காமன் நேரத்திலே நமக்கு வந்து பசி அடங்கிரும், வயிறு கம்முன்னு இருக்கும். நம்மள நிறைய பேர் சொல்லுவோம், ஒரு நோன்பு கஞ்சி தான் குடித்தேன், ஒரு ஜூஸு தான் குடித்தேன், அவ்வளோ திருப்தி ஆயிடுச்சு, வயிறு ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு நம்மள நிறைய பேர் ஒரு சிலர் சொல்லுவோம். அதன் மூலம் அல்லாஹால நமக்கு திருப்தியை வழங்குறான். நம்ம நாள் முழுவதும் பொறுமையோட பசியோட அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு அவனுக்காக வேண்டி அமல் செஞ்சோம் இல்லையா, அவனுக்காக வேண்டி பொறுமை காத்தோம் இல்லையா, அதற்கான திருப்தியை அல்லாஹால நமக்கு போதுமானதாக்கி விடுறான். அதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் கண்ணீரோட இருக்கோமா, கஷ்டங்களோட இருக்கோமா, நம்மளுக்கு இந்த தேவை நமக்கு நிறைவேற மாட்டேங்குதுன்னு ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கோமா, அப்படிப்பட்ட கவலைகள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுமையா இருங்க. அல்லாஹால திருப்தியோட நமக்கு ரெட்டிப்பான சந்தோஷத்தோட நமக்கு நல்ல விஷயங்களை நமக்கு நடத்தி காட்டுவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களில் எப்படி இருப்பாங்கன்னா, மற்ற நாட்கள் வந்து அமல் செஞ்சாங்க இல்லையா, அதில் காட்டின ஈடுபாட்டை விட அதிகமான ஈடுபாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10ல் இருக்குமா. அப்போது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை எந்த அளவுக்கு அமல் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இரவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய இரவு. அதனால நம்ம அதிக அதிகமான திக்ருகளை நம்ம செய்யணும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில சின்ன துவாக்கள் ஆனால் அல்லாஹ் இடத்துல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த துவாக்களாக இருக்கும். ஒரு சின்ன Thikir தான், ஆனால் அல்லாஹ் இடத்துல அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய திக்கராக இருக்கும். இன்னும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய திக்கராக இருக்கும். இன்னும் அல்லாஹ்வினுடைய மகிழ்ச்சிக்கு காரணமான திக்கராக இருக்கும். இப்படி நம்ம சில திக்ருகளை நம்ம வந்து பதிவில் போட்டிருக்கோம் ஒரு சில பதிவுகளில். இன்னும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுமே பல திக்ருகளையும் பல Surah க்களையும் நமக்கு சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பித்து சொன்ன அமல்களை நம்ம இன்றைய இரவில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்கு எண்ணிலடங்கா நன்மைகள் நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த இரவில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சதக்கா செய்யுங்க. ஏன்னா சதக்கா தர்மம் அப்படிங்கிறது நமக்கு கெட்ட மவுத்துலேருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கிறான். இன்னும் அல்லாஹ்வினுடைய கோபத்திலேருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கிறான் மாஷா அல்லாஹ். இன்னும் நபிமார்களுடைய அனைத்து பிரச்சனைகளையுமே அல்லாஹ் தஆலா தீர்த்தான். ஏன்? அல்லாஹ் மேலே அவங்க முழு நம்பிக்கை வச்சாங்க, முழு ஈமானோடு இருந்தாங்க. அதே போல் நம்மளுடைய பிரச்சனைகளையும் அல்லாஹ் தஆலா தீர்ப்பான்ற உறுதியான ஈமானோட இன்ஷா அல்லாஹ் அமல் செய்யுங்க. அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைச்சே தீரும். அல்லாஹு தஆலா ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். இன்றைய இரவில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்க, அதிகமாக Dua கேளுங்க. ஏன்னா Dua கேட்குறது அப்படிங்கிறது நமக்கு வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பிரகாசம் எவ்வளவு இருக்குமோ அந்த பிரகாசத்தை நமக்கு தருது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் இடத்துல நம்ம Dua கேட்குறது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முசீபத்துகளை நீக்குது. இன்னும் வர இருக்கக்கூடிய முசீபத்துகளையும் தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நமக்கு Dua அப்படிங்கிறது முஃமின்களுடைய ஆயுதமாகவும் இருக்குது. அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய ஒரு, இன்னும் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த அமலாக இருக்குது. அல்லாஹ்விடத்தில் ரொம்ப ரொம்ப கண்ணியமான ஒரு அமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக Dua கேட்குறோம் இல்லையா, அந்த Dua அல்லாஹ் இடத்துல ரொம்ப ரொம்ப கண்ணியமான ஒரு அமலாக கருதப்படுது மாஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த துவாக்கள் நம்ம அதிகமான துவாக்களை இன்னும் நம்ம தேவைகளை நம்ம கேட்குறது தான் Dua கேட்குறது அப்படின்னு சொல்கிறேன். அதனால் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமான கையேந்தி, அதுவும் இந்த இரவில் நமக்கு ரெட்டிப்பான கூலி கிடைக்கக்கூடிய இன்னும் 1000 மாதங்கள் நின்று வணங்கின நன்மைகள் நமக்கு தரான் மாஷா அல்லாஹ். எவர் நம்பிக்கை கொண்டு ஒரு நன்மைகளை எதிர்பார்க்கும் விதத்தில் ஒரு நின்று வணங்குறாங்களோ அல்லாஹ் அவங்களுடைய முந்தைய பாவங்களை மன்னிச்சிடறான் அப்படின்னு சொல்லி நமக்கு ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுது. அதுவும் இந்த Lailathul kathr இரவான இந்த ரமலான் மாதத்தினுடைய பிறை 27 நம்ம இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக தொழுகக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருளணும். இன்னும் இந்த இரவில் நம்ம அதிக அதிகமான அமல்கள் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய மகரீப்லேருந்து நமக்கு பிறை 27 ஸ்டார்ட் ஆகுது. இன்ஷா அல்லாஹ் மகரீப்லேருந்து இஷா வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை செய்யுங்க. Qur'an அதிகமாக ஓதுங்க. இஷாக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அதிகமான தொழுகைகள் தொழுகுங்க, சுன்னத்தான தொழுகைகள் தொழுகுங்க, நஃபிலான தொழுகைகள் தொழுகுங்க. தராவியுடைய சுன்னத் 20 ரக்காயத்து நீங்கள் தொழுகுங்க. இன்னும் நஃபில் தொழுகைன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரியா நஃபில், ஹாஜத் நஃபில், தௌபா நஃபில், இன்னும் தஸ்பி நஃபில், தஹஜத்துடைய நஃபில், இப்படின்னு நஃபில் தொழுகைகளை அதிகப்படுத்தி தொழுகுங்க. இன்னும் Qur'an ஓத தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் குல் Surah ஓதுங்க. குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சின்ன சூறாவை அதிக அதிகமாக ஓதுங்க, கணக்கில்லாமல் ஓதுங்க. இல்லை எனக்கு இந்த சூறாவுமே தெரியலை அப்படின்றவங்க இன்ஷா அல்லாஹ் Qur'an அதிகமாக ஓதக்கூடிய இடத்துல நீங்கள் இருங்க, அந்த ஓதுறதை கேளுங்க. ஏன்னா Qur'an ஓதின நன்மையை நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதனால் இப்படி நேரங்களை வந்து இந்த இரவில் செலவிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு சில திக்ருகள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த திக்ருகள் நான் ஒவ்வொன்றா வாசிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் போடுறேன். இந்த திக்ருகளில் நீங்கள் அதிக அதிகமாக நீங்கள் வந்து கவனம் செலுத்தி, இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் இடத்துல அதிக அதிகமாக பலம் வாய்ந்த திக்ருகள் இது எல்லாமே. ஒவ்வொரு திக்ராக பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா மொதல் Thikir இது. இது வந்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஆஃபியத் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த ஒரு துவாவின் மூலம் அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நமக்கு தருவான் அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொன்ன ஒரு சிறந்த ஒரு Dua தான் இந்த Dua. மொதல் விஷயம் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக ஓதுங்க. அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதை இந்த கலிமாவை ஒரு 100 முறை ஓதிக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற இந்த சின்ன திக்ரை இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்து சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச Thikir இது. இதை ஒரு 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்து மூன்றாம் கலிமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் திக்ருகளே சிறந்த திக்ரு இந்த ஒரு திக்ரு. அதனால் இந்த திக்ரை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கணக்கில்லாமல் ஓதுங்க. அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்படிப்பட்ட ஒப்படைக்கக்கூடிய ஒரு சிறந்த Thikir தான் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற இந்த சின்ன Thikir தான். இதையும் அதிகமாக ஓதுங்க. அடுத்து நம்ம நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தஸ்பிகை யூனுஸ்னு சொல்லுவாங்க. அவங்க கஷ்டமான நிலையில் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்த அந்த கஷ்டத்தில் அவங்க ஓதி அல்லாஹ் அவங்களுடைய கஷ்டத்தை நீக்கின, அவங்க மீன் வயிற்றிலிருந்து அல்லாஹ் வெளியேற்றின ஒரு சிறந்த ஒரு உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த Dua லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில், கவலையில், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையில், தீர்க்க முடியாத பிரச்சனையில் இருக்கும் அப்படின்றவங்க இந்த ஒரு திக்கரை, இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓதுங்க. முடிஞ்ச அளவுக்கு சூரத்துல் கதிர் அப்படின்னு நமக்கு இன்னா அன்சல்நாஹு ஃபீ Lailathul kathr அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு Surah வை அதிகமாக ஓதுங்க. இன்றைய இரவில் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அந்த அளவுக்கு இந்த Lailathul kathr இரவில் அதிகமாக ஓதுங்க. இன்னும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க, இந்த இரவை நாங்கள் அடைஞ்சோம்னா நாங்கள் வந்து என்ன செய்யணும் அல்லாஹ் இடத்துல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு துவாவை கற்றுக் கொடுத்து இதை நீங்கள் ஓதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு Dua தான் அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி அப்படிங்கிற இந்த சின்ன துவாவை இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஓதுங்க. ஏன்னா நமக்கு பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நம்மளுடைய பாவங்கள் அல்லாஹத்தில் நாளை மறுமையில் எல்லோர் முன்னிலும் மறைக்கக்கூடிய, மன்னிக்கக்கூடிய ஒரு சிறந்த Dua தான் இந்த ஒரு Dua. இன்ஷா அல்லாஹ் அதிகமாக இந்த துவாவை ஓதுங்க. இந்த பரக்கத்தான Lailathul kathr இரவான இந்த இரவில் நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம நினச்சிட்டு இருக்கோம், அந்த காரியம் நமக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா சூரத்துல் ஃபத்தஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபத்தஹ் Surah வை ஒரே இருப்பில் 3 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி Dua செய்யுங்க. இன்னும் அந்த துவாவின் மூலம் அந்த Surah வின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தருவான். இந்த துவாக்கள், இந்த அமல்கள் போக இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை கண்டிப்பாக இந்த இரவில் 100 முறை ஓதிருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறந்த ஒரு திக்ரு. இன்ன ரப்பி கஃபூருர் ரஹீம், இன்ன ரப்பி கஃபூருர் ரஹீம் அப்படிங்கிற இந்த சின்ன திக்ரை 100 முறை ஓதுங்க. இதில் 3 திக்ருகள் அடங்கியிருக்கு. ரப்பி அப்படிங்கிற Dua கபூலாகக்கூடிய வார்த்தை இருக்குது. அல்லாஹ் தாலா நம்மளை மன்னிக்கக்கூடிய, நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய சிறந்த இஸ்மாகிய கஃபூர் அப்படின்னு அல்லாஹ்வினுடைய இஸ்மு இருக்குது. இன்னும் ரஹீம் அப்படிங்கிற Dua கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய இஸ்மு இருக்குது. இப்படி 3 விஷயங்கள் உள்ளடக்கிய ஒரு சிறந்த திக்ரு. இந்த திக்ரை மறந்துடாதீங்க ஓதுறதுக்கு. 100 முறை இந்த இரவு முடிகிறதுக்குள்ளாட்டியும் நாளை ஃபஜ்ர் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அதனால் இந்த ஒரு திக்கரை 100 முறை ஓதிருங்க. ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எழுதியிருக்கான் அப்படின்னா அதே போல் அதற்கான தீர்வையும் எழுதியிருப்பான். அது ரொம்ப ரொம்ப வேகத்தில் உங்களுக்கு வந்து அடையும் அந்த தீர்வு அப்படின்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு அமல்களை நீங்கள் செய்யுங்க. அதனால் கவலைப்படாதீங்க. Qur'an இல் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு தடவை இல்லை 2 முறை நமக்கு வாக்கு கொடுத்துருக்கான். நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு Surah லையும் நமக்கு பதிவு செய்யப்படுது. அதனால் என்னுடைய வாழ்வில் நடந்த, நடக்கின்ற, நடக்க போகின்ற எல்லாத்திற்கும் அல்ஹம்துலில்லா அப்படிங்கிற எண்ணத்தோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தி பாருங்கள். மாஷா அல்லாஹ், அவ்வளோ அழகாக இருக்கும். வாழ்க்கை எவ்வளவு அழகானது அப்படிங்கிறது அப்போ உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உள்ள ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இந்த Lailathul kathr இரவாகிய இந்த இரவில் அல்லாஹ் தஆலாவினுடைய மன்னிப்பையும் அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மேலான திருப்பொருத்தத்தையும் அவனுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய பாவ மன்னிப்பையும் வழங்கக்கூடிய நல்லடியார்களில் ஒருவராக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். இன்றைய இரவின் பரக்கத்தை கொண்டு, இந்த ரமலான் மாதத்தினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அனைத்து துஆக்களையும் கபூலாக்கி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகளை அல்லாஹ் தஆலா நீக்குவானாக. ஆமீன். கேட்கக்கூடிய துஆக்களுக்கு ஆமீன்னு சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஆமீன் நாளை மறுமையில் நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு ஆமீனாக வரும். இதெல்லாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா இதன் மூலம் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டான் அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கபரு வரைக்கும் வரும். அதனால் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தினுடைய நன்மை நியத்து வச்சு, இந்த Lailathul kathr இரவின் நன்மை நியத்து வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற பல திக்ருகளுடைய சிறப்புகளை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமுமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.